Trump india மீது வரி விதிக்க சென்று இப்போது நடந்த விஷயம் என்ன என ஒரு பதிவு சமூக வலைதளங்களில் மிக வேகமாக பரவி வருகிறது. அதில் உலகெல்லாம் இதுவரை Trump வம்பிழுத்தாலும் எழாத பெரும் பரபரப்பு மோடியிடம் உரசிய பின் வெகுண்டெழுகிறது. Trump செய்த 25% வரி என்பதையாவது அவர்கள் பொருளாதார கணக்கு வேறு வழியில்லாமல் சரிகட்டலாம் என நிதானமாக இருந்த இந்தியாவினை கூடுதல் 25% அபராத வரி என Trump சொன்னபோது இனி பொறுக்க முடியாது என இந்தியா முடிவெடுத்துவிட்டது. அதன்படி america வுடன் செய்திருந்த சில கடல் கண்காணிப்பு விமானம் வாங்கும் முடிவை ஒத்திவைத்தது. இது america விற்கு பெரிய அடி. இன்னும் பல அமெரிக்க வியாபார ஒப்பந்தங்களை இடைநிறுத்துவோம் என சொல்லிவிட்டது. இந்தியாவினை தொடர்ந்து ஏற்கனவே america மேல் கடுப்பான ஒவ்வொரு நாடும் பதிலடி கொடுக்கிறது. கனடா america வுடன் இனி கூட்டு ராணுவ தயாரிப்பு இல்லை என்றும் அமெரிக்க கார்களுக்கு சிக்கல் எனவும் அறிவித்துவிட்டது. பல வகையில் அது america வினை திருப்பி அடித்துவிட்டது. இன்னொரு அண்டை நாடான பிரேசில் அதை தைரியமாக செய்கின்றது. பிரேசிலுக்கும் Trump 50% வரியினை விதித்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார். உம்மிடம் பேச ஒன்றுமில்லை என சொன்ன பிரேசில் அதிபர் மோடியுடனே தொலைபேசியில் விவாதித்தார். இனி பிரேசில் இந்தியா இணைந்து செயல்படும். ஐரோப்பாவின் பல நாடுகள் இனி america வினை நம்ப முடியாது என சொந்த கருவிகள் தயாரிப்புக்கு வந்துவிட்டன. இந்நிலையில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் AjitDoval ரஷ்யாவில் புதினை சந்தித்து பெரும் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அப்பக்கம் சீனா இரு கையினை விரித்தபடி மோடியினை வரவேற்க காத்திருக்கிறது. Trump உண்மையில் விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறார். இந்தியாவின் பிரபல மாகாண முதல்வர் போல தன்னை பெரும் ஆளுமையாக பெரிய சக்தியாக அவர் கருதியிருந்தார். அந்த இந்திய பிரபலம் தன்னை அப்படி கருதுமே தவிர எது நடந்தாலும் கண்டுகொள்ளாதது போல் இருந்துவிடும் அல்லது உண்மை தெரிந்து எல்லைக்குள் நின்றுவிடும். Trump அப்படியல்ல, தன் சுண்டு விரலுக்கு உலகம் ஆடும் என நினைத்தார். ஆனால் ஒருவர் கூட கண்டுகொள்ளவில்லை. கவனித்தால் அது தெரியும். ஈரான் தாக்குதலை கூட இஸ்ரேல் செய்த பின்பே america செய்து தானும் களத்தில் உண்டு என காட்டிக்கொண்டது. நேத்தன்யாகு Trump ஐ ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. அதையே கனடா, மெக்சிகோ, சீனா என எல்லா நாடுகளும் செய்தன. வடகொரியா அடிக்கடி செய்தது. புதின் Trump ஐ ஒரு தலைவராக அல்ல, மனிதனாக கூட மதிக்கவில்லை. இந்நிலையில் இந்தியாவின் எழுச்சியும் அதன் அதிக பலமும் அவரை அச்சுறுத்தின. அங்கு வந்து தன் ஆளுமையினை நிரூபிக்க பார்த்தார். அவரின் முகத்தில் அடித்து விரட்டிவிட்டது இந்தியா. அந்த வெறுப்பில் அவர் என்னமோ செய்து கொண்டிருக்கிறார். உண்மையில் இந்தியா மேல் 50% வரி என்பது விஷயமே அல்ல. உள்ளூர் சந்தையிலே இரு விரோதிகளுக்கு இடையே தரகர்கள் இருப்பார்கள். தரகனிடம் நம் பொருளை கொடுத்தால் நம் நண்பனோ பகைவனோ எங்காவது விற்று கமிஷனை எடுத்துக்கொண்டு வந்து காசை தர வேண்டியது அவன் பாடு.
உலகில் அப்படி எத்தனையோ குட்டி நாடுகள் தரகர்களாக உண்டு. அவர்கள் மிக எளிதாக இந்தியாவுக்கு கை கொடுப்பார்கள். மோடி உலக நாடுகளுக்கெல்லாம் குட்டி நாடுகளுக்கெல்லாம் காரணமில்லாமல் செல்லவில்லை. ஒவ்வொன்றிலும் தொலைநோக்கு இருந்தது. அது இனி கை கொடுக்கும். நிச்சயம் அடிவாங்கப் போவது அமெரிக்காதான். மோடி திருப்பி அடிக்க ஆரம்பித்த பிறகு உலகம் மோடி பின்னால் அணி திரள்கிறது. இன்னும் சில நாட்கள் பல நாடுகள் ஒன்று கூடி america மேல் பொருளாதார தடைகளை விதிக்கவும் வாய்ப்புகள் உண்டு. Trump அந்த வரலாற்று சிறப்புமிக்க சாதனையினை பெற்றே தீருவார்.